நமக்கு முன்னாடி வாழ்ந்த நபர்கள் அப்படின்னு இல்லை, இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் அப்படின்னு இல்லை, இனி வரப்போகும் எதிர்காலம் அப்படின்னும் இல்லை. வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கிற, இனி வரப்போகிற ஒவ்வொரு மனிதனும் கடமைப்பட்டிருக்கிற ஒரு மனிதர் திரு காமராஜர். திரு காமராஜர் அவர்கள் தன்னோட உழைப்பால ஒரு ட்ரேட் மார்க்கா, ஒரு அடையாளமா மாறிட்டார். அதாவது படிக்காத நான் இவ்வளவு சாதிச்சிருக்கேன் அப்படின்னு தன்னை பெருசா காட்டிக்காம, படிக்காத நானே இவ்வளவு சாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னா, ஒரு தலைமுறைக்கு கல்வியை கொடுத்துட்டோம்னா இந்த எதிர்கால தலைமுறையே அவங்க அவங்களே பாத்துக்குவாங்க அப்படின்னு ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட உழைத்த ஒரு மாமனிதர் தான் இந்த காமராஜர் அவர்கள். காமராசர் ஐயா போன்ற மனிதர்களின் வாழ்க்கை வரலாறுகளை, வாழ்க்கை நிகழ்வுகளை நம்ம திரும்ப திரும்ப படிக்கிறதன் மூலமா இதெல்லாம் பழசு அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டு போகாம ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் அதை சொல்லி கொடுக்கறது மூலமா நாம நம்மளை செழுமையாகவும் நெருமை முறை நெறிப்படுத்திக்கவும் முடியும்னு நினைக்கிறேன். ஏன் இவ்வளவு தூரம் நூற்றாண்டு கடந்தும் அவர் கொண்டாடப்படுவதற்கான காரணம் அஞ்சு விஷயமா நான் பாக்குறேன்னா, இந்த சமுதாயத்துக்கு கல்விக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம், இங்க கல்வி வழங்குறதுல என்ன பிரச்சனையா இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு அவர் ஒரு தீர்வை கண்டுபிடிச்சு ஒரு தலைமுறைக்கே கல்வி கொடுத்து அடுத்தடுத்த தலைமுறைகளை கல்வியால வளர்த்தி இன்னைக்கு கீழே இருக்கிற பலதரப்பட்ட மக்கள் ஒரு நடுத்தர நிலைமைக்கு வந்து கல்வி மிகப்பெரிய ஆயுதமாய் கையில் வச்சிருக்கிறதுக்கு ஒரே காரணம் திரு மதிப்பிற்குரிய திரு காமராசர் ஐயா அவர்கள். ரெண்டாவது, அவர் விவசாயத்திற்கு கொடுத்த நீர்ப்பாசனத்திற்கு அளித்த முக்கியத்துவம். அவருடைய காலத்துல மட்டும் இருபத்தி ரெண்டு அணைகள் கட்டப்பட்டு, அந்த காலத்திலேயே இருபத்தி ரெண்டு அணைகள் கட்டப்பட்டு நீருக்கும் விவசாயத்திற்கும் தன்னுடைய நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் அவர் கொடுத்த முக்கியத்துவம் ரெண்டு. மூணாவது, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையெல்லாம் நீங்க விவசாயம் வேணும்னு கேட்டீங்கன்னா தொழில் எப்படி பண்ணுவீங்க? தொழில் முக்கியம்னு சொன்னா விவசாயம் எப்படி பண்ண முடியும்? நீங்க நிலம் வேணும்னு கேட்டா நாங்க ஃபேக்டரிக்கு எங்க போறது? இப்படியெல்லாம் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற டைம்ல இதை எப்படி மெர்ஜ் பண்றது, இதை எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னே தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நிலைமையில எப்படி விவசாயத்துக்கும் நீர்பிடிப்புக்கும் அவர் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே டைம்ல அதே காலத்துல ஃபேக்டரியும் நிறைய பெரம்பலூர் ரயில் பெட்டி தொழிற்சாலைகள் மாதிரியான பல ஃபேக்டரிகளை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததும் மதிப்பிற்குரிய திரு காமராசர் ஐயா அவர்கள் தான். அடுத்தது அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறை. அவர் கஷ்டப்படுகிற காலத்திலையும் சரி, செல்வாக்கா இருந்த காலத்திலையும் சரி, அதிகாரத்துல இருந்த போதும் சரி, இல்ல அதிகாரம் இல்லாம சாதாரண மனிதராக இருந்த போதும் சரி, ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையைத்தான் வாழ்ந்தாரு. அந்த எளிமை. தான் சாகும் போது இருந்த ரெண்டு ரூபா நோட்டுகளும் நாலு துண்டும் தான் இதுக்கு சாட்சி.
அடுத்தது எல்லாத்தையும் விட எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் தவறவே விட்டுவிடக் கூடாது என்று தன் கொள்கை பிடியாக வைத்திருந்த அந்த நேர்மை, கல்விக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம், விவசாயத்துக்கு அவர் அளித்த முக்கியத்துவம், விவசாயத்தையும் வேணும் அதே நேரத்துல தொழில் முன்னேற்றமும் வேணும்னு சொல்லி தொழிலுக்கு அவர் கொடுத்த முன்னேற்றம், அவர் வாழ்ந்த எளிமையான வாழ்க்கை முறை, எந்த சூழ்நிலையிலும் விட்டுக் கொடுக்காத நேர்மை, இதுதான் நூத்தி இருபத்தி மூணு ஆண்டுகள் கழித்தும் கூட இன்றைக்கும் எல்லோர் மனசையும் ஆக்கிரமித்திருக்கிற மதிப்பிற்குரிய திரு காமராஜர் ஐயா அவர்கள். தமிழ்நாடு இந்த அளவிற்கு கல்வியில முன்னேறி இருப்பதற்கு காரணம் பெற்ற தாய் தந்தை மட்டுமில்ல, காமராஜர் அவர்களும் தான். அப்படிங்கிறதுனாலதான் இன்று அவருடைய பிறந்த நாளான ஜூலை பதினஞ்ச கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடிட்டு இருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில இன்று அவருடைய பிறந்த நாள் வெறும் கல்வி வளர்ச்சி நாள் மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்தினுடைய, ஒரு இனத்தினுடைய, ஒரு குடியினுடைய முன்னேற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக இறைவனோ இயற்கையோ புள்ளி வைத்த நாள்.